தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவென கூறவில்லை, ரவி செனரத்னவின் நிலைப்பாடு குறித்து போலீஸ் தலைமையகம் விளக்கம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவுக்கு தொடர்புள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளரும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபருமான ரவி செனவிரத்ன பாராளுமன்ற உயர்மட்ட குழுவிடம் அறிவித்ததாக தெரிவிக்கப்படும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் விளக்கமளிக்கும் வகையில் போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று வியாழக்கிழமை வெளியிட்டிருந்த அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவுக்கு தொடர்புள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபருமான ரவி செனவிரத்ன பாராளுமன்ற உயர்மட்ட குழுவிடம் அறிவித்துள்ளதாக போலியான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவ்வாறு தெரிவிக்கப்படும் கருத்தில் எவ்வித உண்மையும் இல்லை. இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபருமான ரவி செனவிரத்ன குறிப்பிடுகையில், அழைப்பாணையின் பேரில் இம்மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை பாராளுமன்ற உயர்மட்ட குழுவில் முன்னிலையாக இருந்தேன். இதன்போது அதிகாரிகளால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மாத்திரமே பதிலளித்திருந்தேன். எவ்வாறெனினும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருப்பதாக ஒருபோதும் நான் தெரிவிக்கவில்லை. தற்போது வெளிவந்திருக்கின்ற மேற்படி செய்தியை முற்றிலும் நிராகரிக்கிறேன். இது உண்மைக்கு புறம்பான செய்தி என்பதனை வலியுறுத்தியிருக்கிறேன். இதேவேளை மேற்படி போலியான செய்தியை வெளியிட்ட நபர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் அறிவுறுத்தப்பட்டிருப்பதுடன் இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான அறிவுறுத்தல்களும் அவரது சட்டத்தரணிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கின்ற தகவல்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.